அன்பானவர்களே வணக்கம். இது தாளாண்மை வழியில் 182வது வீடியோ. இது ஒரு சிறப்பான ஒரு நர்சரி. மதுராந்தகத்தில் தேசிய நெடுஞ்சாலை அருகில் அமைஞ்சிருக்கு. இந்த நர்சரியில் நாற்றுகள் வாங்கி பலனடைய வேண்டுகிறோம். நன்றி.
தாளாண்மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம் வந்து JK நர்சரின்ற ஒரு நர்சரி பார்க்க போகிறோம். ஒரு நல்ல இளைஞர் நம்ம மதுராந்தகம் பகுதியில் சிறப்பான முறையில் விவசாயிகளுக்கான ஆலோசனை செஞ்சு வர்றாரு. அதே நேரம் உழவர் உற்பத்தியாளர் குழுன்னு ஒரு விற்பனையாளர் அமைப்பும் நடத்திங்கிறாரு. ஒரு சிறந்த நிர்வாகி. இவர் ஒரு நர்சரி வச்சுருக்காரு, அதான் JK நர்சரி. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
இது தாளாண்மை யூடியூப் சேனல். உங்கள் பேர்?
என் பேர் வந்துட்டு திருவேங்கடங்க ஐயா.
திருவேங்கிடம். உங்கள் செல் நம்பர் இருக்கா?
ஆமாங்க ஐயா. இருக்குங்க ஐயா.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
9843729166.
சரி, நீங்கள் பன்முகம் கொண்ட ஒரு நல்லவராக இருக்கீங்க. அதனால் இப்போது என்னென்ன மாதிரி உங்களுடைய பணிகள் இருக்குது?
நம்ம வந்துட்டு விவசாயம் வந்துட்டு இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்கோம். காய்கறி, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டை வச்சுருக்கேன், மீன் வளர்த்துட்ருக்கேன். மண்புழு உரம் வந்துட்டு நம்ம வளர்த்துட்ருக்கோம் தனியாக. இது இல்லாமல் நர்சரி ஒரு பக்கம் நம்ம வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம் ஐயா.
உங்கள் நர்சரியில் என்னென்ன மாதிரியான செடிகள் இருக்குது?
வகைன்னு பார்த்துக்கிட்டோம்னாக்கா மர வகை இருக்குங்க ஐயா. அப்புறம் வந்துட்டு பூச்செடிகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பழச்செடிங்க இருக்குது. அதுக்கப்புறம் மூலிகை செடி இருக்குது. இது இல்லாமல் அழகு செடிங்களும் இருக்குங்க ஐயா.
என்னென்ன பேர் சொல்ல வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக மர வகைன்னு எடுத்துட்டோம்னாக்கா நம்ம வந்துட்டு இன்றைக்கி இருக்கிற காலச்சூழலில் செம்மரம் ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதுனால செம்மரம், ரோஸ்வுட்டு, வேங்கை, மொஹோகனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிசு, நம்ம இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சவுக்கு போடுறது தைலம், இது மாதிரி எல்லா மரங்களும் இந்த மாதிரி மர வகைகள் இருக்குங்க ஐயா. மூலிகை செடிகள் இன்றைக்கி சோற்றுக்கற்றாழை, பூனை மீசை, சிறு குறிஞ்சான், சக்கரை கொல்லி, சீனி துளசி, மென்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு துளசி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 50 வகையான மூலிகை செடிங்க நம்மக்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் பூச்செடிங்க நம்ம எல்லாருமே வச்சிட்ருக்க மல்லி, கனகா, செம்பருத்தி, ஜாதி மல்லி, நித்திய மல்லி, இட்லி பூ, மனோரஞ்சிதம், இது மாதிரி எல்லா வகையான பூச்செடிங்களும் நம்ம வந்துட்டு இங்கே வச்சு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டோம்னாக்கா நம்ம மூலிகை செடிங்க, பூச்செடிங்க இது மாதிரி பார்த்தோம். பழச்செடிங்களை பார்த்தீங்கன்னாக்கா மா, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை, சாத்துக்குடி, orange, lychee, avocado, dragon fruit, ஸ்ட்ராபெரி, முள் சித்தா, ராமர் சித்தா, பலா, இது மாதிரி பழச்செடிங்களை நம்ம நாட்டு ரகங்கள், ஒட்டு ரகங்கள், எல்லா ரகங்களும் நாம் வந்துட்டு அதை விற்பனை செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி திஷ்டி வகையான இந்த மணி பிளான்ட்டு, இந்த கள்ளி செடிங்க, அழகு செடிங்க, இது மாதிரி குரோட்டன்ஸு, எட்ஜி பிளான்ட்டு போடுற மாதிரி கொஞ்சம் அழகாக ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா அழகாக வைக்கிறதுக்கும், பெரிய பெரிய பில்டிங்கில் வந்துட்டு கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்கும் அது மாதிரி அழகு செடிகளும் நம்ம வச்சுருக்கோங்க ஐயா. தென்னையில் வந்துட்டு பார்த்தோம்னா தென்னையில் வந்துட்டு குட்டை நட்டை வச்சுருக்கோம், பச்சை குட்டை வச்சுருக்கோம், செவ்வள்ளி வச்சுருக்கோம், பொள்ளாச்சி வெரைட்டி வச்சுருக்கோம், நாட்டு தென்னையும் வச்சுருக்கோம். தென்னை வெரைட்டிங்களும் அது மாதிரி வச்சுருக்கோம். இது இல்லாமல் யார் யார் ஒரு சில மரங்கள்லாம் வந்துட்டு விரும்பி கேட்பாங்க, எனக்கு இது மாதிரி மரங்கள் தான் வேணும், நட்சத்திர மரங்கள் வேணும், அதுக்கப்புறம் ராசி மரங்கள் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது மாதிரி மரங்களும் நம்ம வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து நம்ம வாங்கி தரோங்க ஐயா. அதே போல் நான் வந்துட்டு திருமண நிகழ்ச்சிக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு கன்று எடுக்கிறவங்களுக்கு வந்து 1000 கன்றுக்குள்ளே அது மாதிரி எடுத்தாங்கனாக்கா, 500 கன்று அது மாதிரி எடுத்தாங்கனாக்கா விலையை வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம 6 ரூபான்னு நிர்ணயம் பண்ணி ஒரே விலையாக கொடுத்துட்ருக்கோம். அதில் திருமண நிகழ்ச்சி, பிறந்த நாள் நிகழ்ச்சி, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் அது மாதிரி கொண்டாடுறாங்கனாக்கா அது மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். 1000 கன்றுக்கு மேலே அது மாதிரி எடுக்கிறாங்கனாக்கா நம்ம வந்துட்டு 5 ரூபான்னு தரோம். இது இல்லாமல் நம்ம வந்துட்டு பார்த்தோன்னாக்கா இந்த கன்றுங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மல்லி, கனகாம்பரம், பாரிஜாதம், செண்பகம், நந்தியாவட்டை, கொய்யா, நெல்லி, அரைநெல்லி, ஊட்டி ஆப்பிள், பலா, இது மாதிரி வெரைட்டியாக நம்ம கலந்து அதில் கொடுக்குறோங்க ஐயா. நேரில் இங்கே வந்து அணுகுனா எல்லாமே வந்துட்டு நேரில் இங்கே தான் வந்து எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மகிழ்ச்சி, நன்றி.
சந்தோஷம்.